அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது கட்டண அதிகரிப்புகள் மூலமாக அமெரிக்க மக்களைத்தான் அதிகமாக காயப்படுத்துகிறார் என்று ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டக்ஃபோர்ட் தெரிவித்திருப்பது கனடிய ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. சாதாரணமாக ஒரு வாய்ப்பேச்சாக இல்லாமல் ஏல் பல்கலைக்கழக ஆய்வின்படி இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பின் வரிகளால் ஒரு அமெரிக்க குடும்பத்திற்கு இரண்டாயிரத்து நானூறு டாலர்ஸ் அதிகமாக செலவாகும் என்றும் வேலையின்மை அதிகரிக்கும் என்றும் டக்ஃபோர்ட் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த கட்டண அதிகரிப்புகளின் காரணமாக காலணிகள் மற்றும் ஆடைகளின் விலை முப்பத்தி ஏழு சதவிகிதம் தொடங்கி முப்பத்தி ஒன்பது சதவீதம் வரை உயரும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பினுடைய வர்த்தக கொள்கைகளால் ஏப்ரல் மாதம் முதல் முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட அமெரிக்கர்கள் வேலை இழந்திருப்பதாகவும் டக்ஃபோர்ட் குறிப்பிட்டிருக்கின்றார். கனடா ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இங்கிலாந்துடன் வர்த்தகத்தை அதிகரித்து தங்களுடைய வர்த்தக சந்தையை பன்முகப்படுத்தி வருவதாகவும் டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். கனடாவில் ட்ரம்ப் மிகவும் விரும்பப்படாத அரசியல்வாதி என்றும் குடியரசுக் கட்சியினர் கூட அவரது கொள்கைகளை எதிர்க்க பயப்படுகிறார்கள் என்றும் டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சியுஎஸ்எம்ஏ வர்த்தக ஒப்பந்த மறு பேச்சுவார்த்தை குறித்து டக்ஃபோர்ட் தன்னுடைய கவலைகளையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஏனென்றால் சியுஎஸ்எம்ஏயினுடைய அடுத்த ஆண்டு பேச்சுவார்த்தையிலே நிச்சயமாக கடுமையான அழுத்தங்களை ட்ரம்ப் தரப்பானது கனடாவுக்கு எதிராக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.